நூல்களில் புறநானூறு என்ற ஒரு எட்டுத்தொகை நூலை பற்றி பார்ப்போம். புறம், புறப்பாட்டு என அழைக்கப்படக்கூடிய அற்புதமான நூல். புற ஒழுக்கத்தினை பற்றி 400 செய்யுளினுடைய தொகைதான் புறநானூறு. தொகை என்றால் தொகுக்கப்பட்டது என்ற பொருள். அறம், பொருள், வீடு பேறு இந்த மூன்று தான் புறத்தில் அடங்கும். அறம், பொருள், இன்பம், அந்த இன்பம் என்பதை புறத்தில் அடக்க முடியாது. எனவே அறம், பொருள், வீடு பேறு, அதாவது முத்தி, இந்த மூன்றும் புறத்தில் அடங்கும். இந்த மூன்றும் சொல்லக்கூடிய நூல் தான் புறநானூறு. தொகுத்தது தொகுப்பித்தது யார் என்று தெரியவில்லை. சிவனை பற்றி பெருந்தேவனார், அதன் பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடிய கடவுள் வாழ்த்து பாடல் தான் முதல் பாடலாக இருக்கிறது. 400 பாடல்களில் 2 பாடல்கள் கிடைக்கவில்லை. 267வது பாடலும் 268வது பாடலும் முற்றிலும் மறைந்து போய்விட்டன. 44 பாடல்கள் சிதைந்த நிலையிலே உள்ளன. 156 புலவர்கள் பாடியிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும் புறநானூரை. இவர்களில் 14 பேர் அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசர் அல்லது அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள். 15 பெண்பார் புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. இதில் பெண்பார் புலவரில் முக்கியமானவர் ஔவையார். இது சங்ககாலத்து ஔவையார். மூதுரை எழுதிய பிற்காலத்து ஔவையார் அல்ல, சங்ககாலத்து ஔவையார். இவர் மட்டுமே 33 பாடல்களை பாடியிருக்கிறார் புறநானூரில். எனவே புறநானூரில் அதிகம் பாடல்களை பாடிய ஒருவர் யாருன்னா இந்த ஔவையார் தான். சங்க காலத்தினுடைய தமிழகத்தினுடைய வரலாறு, அரசியல், பண்பாடு, வாழ்வியல் நிலை பற்றி நாம் அறிந்து கொள்ள நமக்கு கிடைத்த வரலாற்று பெட்டகம் எது அப்படின்னா புறநானூறு தான். அதனால தான் சங்க இலக்கியத்தினுடைய வரலாற்று பெட்டகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் இந்த புறநானூறு. இதுதான் அறிஞர் அண்ணா எப்போதும் கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருந்தது. 3 பேரரசர்கள், குறுநில மன்னர்கள் மற்றும் வேளிர்கள், அதே போல் கடையேழு வள்ளல்களை பற்றி பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல். அது மட்டுமல்லாமல் நடுகள், மகளிர் தீப்பாய்தல், அதாவது கணவனை இறந்த மகளிர் தீப்பாய்தல், வீரர்களுக்கு நடுகள் இடுவது போன்றவற்றும் சொல்லக்கூடிய ஒரு நூல். அரசருக்கும் பிறருக்கும் அறத்தை எடுத்து உரைக்கும் பாடல்களும் இந்நூலில் இருக்கிறது. பாணாற்றுப்படை, விரலியாற்றுப்படை, புலவராற்றுப்படை முதலிய ஆற்றுப்படை பாடல்களும் ஆங்காங்கு இடையிலே இருக்கின்றன. எனவே ஒரு அற்புதமான ஒரு நூல். இந்த புறநானூரை பற்றி ஒரு சிறிதளவு தான் பார்த்திருக்கிறோம். இதை பற்றி நிறைய நூல்கள், ஆய்வு நூல்கள் கிடைத்திருக்கின்றன. அதை பற்றி பயன்படுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.